வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து முப்பதாவது அத்தியாயம் புரிதல்களும் ஊடகங்களும் எனும் தலைப்பை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் கையளவை கடலளவாகவும் கடலளவை கையளவாகவும் மென்மையை வன்மையாகவும் வன்மையை மென்மையாகவும் புரிந்து கொள்வது பரப்புவது போன்ற பண்புகளும் மனிதனின் இயல்புகளே ஆகும். ஒன்றை உள்ளது உள்ளபடியே புரிந்து கொள்வதும் புரிந்து கொண்டதை புரிந்தவாறே பிறருக்கு புரிய வைப்பதும் அவ்வளவு எளிதானதல்ல. புரிந்து கொள்வதில் எழும் சிக்கல்கள்தாம் மானுடத்தின் அனைத்து வகை சிக்கல்களுக்கும் அடிப்படையாகும். புரிந்து கொள்வதில் உள்ள முரண்கள்தாம் ஒன்றை ஏற்பது அல்லது மறுப்பது என்னும் மோதல்களுக்கும் ஆக்குவது அல்லது அழிப்பது என்னும் நகர்வுகளுக்கும் மூலமாக அமைகின்றன. ஒன்றை ஒருவர் புரிந்து கொள்வதைப் போலவே இன்னொருவர் புரிந்து கொள்ள இயலாது. ஒவ்வொரு தனிநபரும் தனித்தனியான வெவ்வேறான புரிதல் திறன்களை பெற்றிருப்பதே இத்தகைய சிக்கல்களுக்கு அடிப்படையாக உள்ளன. ஒருவரைப் போல இன்னொருவர் இருப்பதில்லை என்பதையும் விட ஒருவரே அந்த ஒருவராக எப்போதும் இருப்பதில்லை. ஒன்றை ஒருவர் ஒரு முறை புரிந்து கொண்டதைப் போலவே இன்னொரு முறையும் புரிந்து கொள்வதில்லை. ஒன்று அந்த ஒன்றாகவே இருப்பதில்லை. ஒருவர் அந்த ஒருவராகவே தொடர்வதில்லை. எந்த ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சிக்கப்படுகின்றதோ அந்த ஒன்று கால ஓட்டத்தில் அகநிலை மாற்றங்களாலும் புறநிலை மாற்றங்களாலும் புதிய ஒன்றாக மாற்றம் பெறும் நிலையை பெறுகிறது. அதை போலவே அந்த ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அந்த ஒருவரும் அகநிலை மற்றும் புறநிலை மாற்றங்களால் புதிய ஒருவராக மாறும் நிலையை பெறுகிறார். எனவே ஒருவரே ஒன்றை ஒரு முறை புரிந்து கொள்வதைப் போல இன்னொரு முறை புரிந்து கொள்வதில்லை. ஒருவருக்குள்ளேயே இத்தகைய முரண்களும் மோதல்களும் தொடர்ச்சியாக நிகழ்கின்ற போது ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் இடையில் அது எவ்வாறு நிகழும் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒருவரே தனக்குள் மாறுபடுவதும் முரண்படுவதும், ஒருவர் இன்னொருவரோடு மாறுபடுவதும் முரண்படுவதும் ஒன்றை புரிந்து கொள்வதில் மனிதர்களுக்கிடையே எப்போதும் மாறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் வெகுவாக உருவாக்கின்றன. புரிந்து கொள்வதிலிருந்துதான் ஏற்பதும் மறுப்பதும் அணைப்பதும் பகைப்பதும் படைப்பதும் சிதைப்பதும் போன்ற இயக்கங்கள் தொடர்ச்சியாக நிகழ்கின்றன. அமைப்பாதல் நடவடிக்கையில் புரிந்து கொள்ளுதல் என்பது இன்றியமையாத ஒரு பண்பு நிலையாகும். எதை புரிந்து கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது, யார் புரிந்து கொள்வது, எப்போது புரிந்து கொள்வது, புரிந்து கொள்ள வேண்டியவர்களின் புரிந்து கொள்ளும் திறனை எவ்வாறு புரிந்து கொள்வது, இவை போன்ற வினாக்களுக்கு விடை தேடும் செயல் திட்டங்கள் யாவும் அமைப்பாதல் நடவடிக்கையில் இன்றியமையாதவையாகும்.
அகத்தை புறத்தை புரிந்து கொள்ளுதல், உருவத்தை அருவத்தை புரிந்து கொள்ளுதல், முரண்களை மோதல்களை புரிந்து கொள்ளுதல், நட்பை பகையை புரிந்து கொள்ளுதல், மெய்யை பொய்யை புரிந்து கொள்ளுதல், சரியை தவறை புரிந்து கொள்ளுதல், இவை போன்ற புரிந்து கொள்வதற்குரிய தளங்களும் களங்களும் விரிந்தவை பரந்தவையாகும். அமைப்பாதல் நடவடிக்கையில் எதை அல்லது எவற்றை புரிந்து கொள்வது என வரையறுக்கப்பட்டதன் அடிப்படையில் புரிந்து கொள்வதற்கான தளங்கள் மற்றும் களங்கள் தீர்மானிக்கப்படும். அமைப்பாதலில் புரிந்து கொள்ளுதல் மட்டுமின்றி புரியச் செய்தல் என்பதும் மகத்தான ஒரு செயல் திட்டமாகும். வெற்றிகரமான புரிந்து கொள்ளுதல் நிகழாமல் வெற்றிகரமான புரிய வைத்தல் நிகழவே நிகழாது. புரிந்து கொள்ளுதலும் புரிய வைத்தலும் அமைப்பாதல் நடவடிக்கையை மிகவும் லகுவாக்கும் ஆற்றலை கொண்டவையாகும். அவ்வாறு ஒன்றை புரிந்து கொள்வதற்கும் புரிய வைப்பதற்கும் ஊடகம் இன்றியமையாத பங்கு வகிக்கிறது. ஊடகம் இல்லாமல் எந்த ஒன்றும் ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு சென்று சேராது. எண்ணம், கருத்து, சிந்தனை, கொள்கை, கோட்பாடு போன்ற எதுவாயினும் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு சேருவதன் மூலமே அது மேலும் வீரியம் கொண்டதாகவும் சுற்றுச்சூழலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அமையும். எண்ணமே இயக்கம், எண்ணமே செயல், எண்ணமே பொருள், எண்ணமே மாற்றம், எண்ணமே ஆக்கம், எண்ணமே அழிவு, எண்ணமே மோதல், எண்ணமே அமைதி, எண்ணமே நட்பு, எண்ணமே பகை, எண்ணமே உயர்வு, எண்ணமே தாழ்வு, எண்ணமே எளிமை, எண்ணமே வலிமை, எண்ணமே எல்லாம். அத்தகைய எண்ணம் முழுமையடையவும் செழுமையடையவும் ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு பயணம் செய்ய வேண்டியது இன்றியமையாததாகும். அத்தகைய மகத்தான பங்களிப்பை ஆற்றுவது ஊடகமே ஆகும். எண்ணத்தின் பயணங்கள் மாற்றங்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளன. இயற்கை விதிகளின்படி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நிகழும் மாற்றங்களும் அத்தகைய மாற்றங்களுக்குள் ஒன்றான எண்ணத்தின் மூலம் நிகழும் மாற்றங்களும் நகர்வு அல்லது இயக்கம் என்பதிலிருந்து நிகழ்கின்றன. அத்தகைய நகர்வு அல்லது இயக்கம் என்கிற மாற்றமும் அதற்கான ஊடகத்தின் வழியாகவே நிகழ்கின்றது. ஊடகம் இல்லாமல் நகர்வு இல்லை, நகர்வு இல்லாமல் இயக்கம் இல்லை, இயக்கம் இல்லாமல் மாற்றம் இல்லை. மாற்றங்களுக்கு ஊடகம் இன்றியமையாததாகும். உருவமாயினும் அருவமாயினும் ஒவ்வொன்றும் அசைதல் அல்லது நகர்தல் அல்லது இயங்குதல் என்னும் பண்புகளை கொண்டுள்ளன. மனிதனின் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களால் உணரக்கூடிய உருவமும் வடிவமும் கொண்ட பொருள்களும் மனத்தால் அறிவால் உணரக்கூடிய உருவமில்லாத வடிவமில்லாத பொருள்களும் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. எண்ணம் அல்லது கருத்து அல்லது சிந்தனை அல்லது கொள்கை கோட்பாடு அல்லது தத்துவம் போன்றவை மனத்தால் அல்லது அறிவால் உணரக்கூடியவையாகும்.
புலன்களால் உணரக்கூடிய பொருள்களில் அருவமானவையும் உள்ளன. மூக்கு, செவி ஆகியவை உணரும் பொருட்கள் உருவமில்லாதவையாகும். இப்புலன்களின் வழி மனத்தால் உணரப்படும் அருவமானவையும் பொருள்களேயாகும். அதாவது உருவமானவையும் அருவமானவையும் பொருள்களே என்பதால் அவை இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. இயங்குதல் என்பது எப்போதும் ஏதேனும் ஓர் ஊடகத்தினூடாகவே நிகழ்கின்றது. அதாவது ஊடகமின்றி இயங்குதல் இல்லை. எண்ணம் என்பது அருவமானது என்றாலும் அதுவும் இயங்கிக் கொண்டே இருக்கும் ஒரு பொருளேயாகும். அதாவது எண்ணமும் இயங்குகிறது. இயங்குவதால் எண்ணமும் பொருளாகிறது. எண்ணம் மனத்தால் உணரப்படும் அருவப்பொருள். எனினும் எண்ணம் மனத்தால் உணரப்படுவதால் மனமும் ஒரு புலனாகிறது. மனம் மனிதனின் ஆறாவது புலனாகும், அருவ புலனாகும். மனம் உள்ளிட்ட மனிதனின் புலன்கள்தாம் மனிதனின் முதன்மையான ஊடகங்களாகும். புலன்களினூடாகவே மனிதன் உலகை புரிந்து கொள்கிறான். ஒன்றை பற்றிய உணர்வுகளை உள்ளிருந்தும் வெளியிருந்தும் உள்வாங்குவதும் வெளிப்படுத்துவதும் மனிதனின் புலன்களின் வழியாகவே நிகழ்கின்றன. இவ்வாறு புலன்களால் உணரப்படும் உணர்வுகளின் தொகுப்பாகவும் உருவமற்றதாகவும் இடையறாத இயங்குதிறன் கொண்டதாகவும் விளங்குவதே மனம் என்பதாகும். மனம் உருவமற்றது, வடிவமற்றது என்றாலும் மனத்தின் உருவமும் வடிவமும் மனிதனே ஆகும். மனத்தின் இயக்கமே மனிதனின் இயக்கம். மனத்தின் பண்பே மனிதனின் பண்பு. மனத்தின் செயலே மனிதனின் செயல். மனத்தின் ஆற்றலே மனிதனின் ஆற்றல். மனமே மனிதன். மனத்தால் ஆனவனே மனிதன். மனம் எழுந்தால் மனிதன் எழுகிறான். மனம் வீழ்ந்தால் மனிதன் வீழ்கிறான். மனம் சிரித்தால் மனிதன் சிரிக்கிறான். மனம் கொதித்தால் மனிதன் கொதிக்கிறான். மனத்தின் உருவே மனிதனின் உரு. மனத்தின் வடிவே மனிதனின் வடிவு. மனத்தின் அழகே மனிதனின் அழகு. மனம் மனிதனின் புலன்களால் உருவான புலன். புலன்கள் உள்ளடங்கிய புலன். புலன்களால் இயங்கும் புலன். புலன்களை இயக்கும் புலன். அருவமான புலன். எனினும் மனிதன் என்னும் உருவமான புலன் உருவத்தின் உள்ளியங்கும் அருவம். உருவமாகவே இயங்கும் அருவம். அருவமாகவும் உருவமாகவும் புலனாகவும் பொருளாகவும் இடையறாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் மனம் மனிதனின் முதன்மையான ஊடகங்களுள் ஒன்றாகும். புலன்களிலிருந்து உணர்வுகளும் உணர்வுகளிலிருந்து எண்ணங்களும் மனத்தால் உணரப்படுகின்றன. உருவ புலன்களிலிருந்து உருவமில்லா மனத்திற்கும் உருவமில்லா மனத்திலிருந்து உருவ புலன்களுக்கும் உணர்வுகளும் எண்ணங்களும் இயங்குதல் என்னும் அடிப்படையில் மாறி மாறி பயணிக்கின்றன. அதன் அடிப்படையில்தான் மனிதன் இயங்குகிறான். மனிதனின் உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் அவனது மனம் உள்ளிட்ட புலன்களே முதன்மையான ஊடகங்களாக அமைகின்றன.
மெய் எனும் உடலின் வழி தொடு உணர்வுகளும், வாயின் வழி சுவை உணர்வுகளும், கண்களின் வழி பார்வை அல்லது ஒளி உணர்வுகளும், மூக்கின் வழி மனம் அல்லது வாசனை உணர்வுகளும், செவிகளின் வழி ஒலி உணர்வுகளும் மனத்தால் உணரப்படுகின்றன அல்லது உள்வாங்கப்படுகின்றன. இதனால் எண்ணங்களும் அவற்றிலிருந்து விரிவடையும் செழுமையடையும் சிந்தனைகளும் உருவாகின்றன. அவை ஒரு மனிதனுக்குள்ளேயே பயணிப்பதை போல அல்லது இயங்குவதைப் போல அவன் சார்ந்த குடும்பம், சமூகம் என்கிற புறச்சூழல்களுடனாகவும் பயணிக்கிற இயங்குகிற நிலையை பெறுகின்றன. ஒருவரின் உணர்வுகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் இன்னொரு மனிதன் மீதும் அவனது சுற்றத்தின் மீதும் சூழல்களின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதாவது ஒவ்வொரு மனிதனிடமிருந்தும் அவன் சார்ந்த பிற மனிதர்களுக்கும் அவன் சூழ்ந்த பிறவற்றுக்கும் இடையில் உணர்வுகள், எண்ணங்கள், செயல்கள் போன்றவை யாவும் மாறி மாறி பயணிக்கின்றன. அவை பிற மனிதர்களையும் பிறவற்றையும் இயங்கச் செய்கின்றன. இத்தகைய எண்ண பரிமாற்றங்களுக்கும் சிந்தனை பரிமாற்றங்களுக்கும் இவை போன்ற அனைத்து வகை கருத்து மற்றும் செயல் பரிமாற்றங்களுக்கும் மொழியே தலையாய ஊடகமாக இயங்குகின்றது. மொழி என்னும் மானுடத்தின் தலையாய ஊடகம் காற்று, ஒளி மற்றும் ஒளி முதலிய ஊடகங்களையே அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றன. மொழி என்பது குறியீடு மற்றும் ஒலி அல்லது ஓசை போன்ற வடிவங்களில் இயங்குவதாகும். மொழியை குறியீட்டு மொழியாகவும் ஓசை மொழியாகவும் அறியலாம். குறியீடுகள் ஒலியற்றவையாகவும் ஒலியுடையவையாகவும் அமையும். புலன்களின் அசைவு அல்லது இயக்கம் ஒலியில்லா குறியீட்டு மொழியாகவும் ஒலிவழி குறியீட்டு மொழியாகவும் இயங்கும். ஒலியில்லா குறியீட்டு மொழியை உடல் மொழியாக அறியலாம். மகிழ்ச்சி அல்லது துன்பம், வருத்தம் அல்லது துன்பம், வியப்பு, ஆத்திரம் போன்ற புலன் உணர்வுகளை ஒலியில்லா குறியீட்டு மொழியாகவும் ஒலிவழி அல்லது ஓசை வழி குறியீட்டு மொழியாகவும் மனிதன் வெளிப்படுத்துகிறான். அசைவுகள், சைகைகள் போன்ற ஒலியில்லா குறியீட்டு மொழிகளும் சிரித்தல், அழுதல், கத்துதல், முழங்குதல் போன்ற ஒலிவழி குறியீட்டு மொழிகளும் மனிதனின் உடல் மொழிகளாகும். இத்தகைய உடல் மொழிகளின் மூலமும் மனிதர்களுக்கிடையில் அனைத்து வகை கருத்து பரிமாற்றங்களும் நிகழ்கின்றன. புலன்களின் வழியிலான உடல் மொழிகள் அல்லாமல் ஒலியில்லா குறியீட்டு மொழிகளாக சின்னங்கள், ஓவியங்கள், சிற்பங்கள் போன்றவையும் இத்தகைய பரிமாற்றங்களை நிகழ்த்துகின்றன. அந்த வகையில் எழுத்துக்களுக்கும் எண்களும் அவை சார்ந்த குறியீடுகளும் ஒலியில்லாத குறியீட்டு மொழிகளாகவே இயங்குகின்றன. எழுத்துக்களும் எண்களும் மிகவும் முதிர்ச்சியடைந்த, செழுமையடைந்த, மிகவும் சுருங்கிய, அதே வேளையில் மிகவும் எளிய வடிவிலான ஓவியங்கள் எனலாம். ஒலி சார்ந்த குறியீட்டு மொழிகளின் வளர்ச்சியடைந்த, செழுமையடைந்த, முதிர்ச்சியடைந்த நிலையே பேச்சு, இசை போன்ற ஓசை மொழியாகும்.
ஒலியில்லா மற்றும் ஒளி சார்ந்த குறியீட்டு மொழிகளும் ஓசை மொழிகளும் இணைந்த வளர்ந்த வடிவ மொழிதான் கலைமொழியாகும். அசைவுகள், சைகைகள் போன்ற உடல் மொழி என்னும் ஒளி சாராத குறியீட்டு மொழிகளும் பேச்சு மொழி, இசைமொழி போன்ற ஒளி சார்ந்த ஓசை மொழிகளும் இணைந்த கலவை மொழியே நடிப்பு, நடனம், நாட்டியம், கூத்து, பாடல் போன்ற கலைமொழியாக பரிணாமம் பெற்றுள்ளன. இவ்வாறு மொழி என்பது குறியீடு மற்றும் ஓசை வடிவங்களில் கருத்து பரிமாற்றங்களுக்கான தலையாய ஊடகமாக இயங்குகின்றது. புரிந்து கொள்ளுதல் மற்றும் புரிய வைத்தல் என்னும் நடவடிக்கையில் மொழியே பேராளுமை செலுத்துகின்றது. மனம் உள்ளிட்ட மனித புலன்களின் வழியாகவே புரிந்து கொள்ளுதலும் புரிய வைத்தலும் நிகழ்வதால் அவையே மனிதனின் முதன்மையான ஊடகங்களாக விளங்குகின்றன. எனினும் அத்தகைய புலன்களை ஆளுமை செய்கிற, அந்த புலன்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிற, அப்புலன்களை இயக்குகிற ஆற்றல் பெற்ற தலையாய ஊடகமாக மொழியே விளங்குகிறது. இம்மொழியின் குறியீட்டு வடிவம், ஓசை வடிவம் மற்றும் இவ்வடிவங்கள் இணைந்த கலை வடிவங்கள் யாவும் மொழிக்கான ஊடகங்களாக இயங்குகின்றன. குறியீடுகள், ஓசைகள் மற்றும் கலைகள் போன்றவை உழைப்பின் வெளிப்பாடுகளே அல்லது உழைப்பின் உறவுகளேயாகும். உழைப்பை ஆதாரமாக கொண்டு வெளிப்படும் இத்தகு வடிவங்களே வளர்ச்சியின் போக்கில் மொழியாக பரிணாமம் பெறுகிறது. மொழிக்கான உற்பத்தி களமாக உழைப்பும் அவ்வுழைப்பின் உறவுகளாக வெளிப்படும் குறியீடுகள், ஓசைகள் மற்றும் கலைகள் போன்ற வடிவங்களும் அமைவதால் மொழியானது புலன்களிலிருந்து பிறக்கின்றது என்பதை அறியலாம். புலன்களின் உணர்வுகளிலிருந்தும் புலன்கள் மற்றும் மனத்தின் உணர்தல்களிலிருந்தும் புலன்களின் இயங்குதல் மற்றும் இயங்குதல்களிலிருந்தும் மொழி பிறந்து வளர்ந்து பல்வேறு வடிவங்களாக பரிணாமம் பெற்று உயர்ந்து சிறந்து மானுடத்தின் தலையாய ஊடகமாக வலிமை பெற்று விளங்குகிறது. மனிதனின் புலன்களிலிருந்து, புலன்களின் உழைப்பிலிருந்து, உழைப்பின் வெளிப்பாடுகளிலிருந்து பிறந்து வளர்ந்த மொழி என்பதால் அப்புலன்களுக்குரிய பாரம்பரிய வழிமுறையின்படி அம்மொழி அம்மனிதனுக்கு தாய்மொழியாக அமையும். உழைப்பின் பாரம்பரியம், உறவின் பாரம்பரியம் என்னும் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு எது தாய்மொழியாக அமைகிறதோ அம்மொழி புரிந்து கொள்ளுதல் மற்றும் புரிய வைத்தல் என்னும் நடவடிக்கையினை மிகவும் லகுவாக்கும் வலிமை பெற்றதாக விளங்கும். அதாவது தாய்மொழி என்பது மிகவும் லகுவான வெற்றிகரமான ஊடகமாக இயங்கும். அவரவர் தாய்மொழியில் அவரவர் புரிந்து கொள்வதும் புரிய வைப்பதும் நிகழ்ந்தால் அது மிகவும் எளிதானதாகவும் விரைவானதாகவும் வெற்றிகரமானதாகவும் அமையும்.
புலனூடகங்களும் மொழி ஊடகங்களும் மனிதனின் புரிதலுக்கு பெரும் பங்கு வகிப்பதை போல அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களும் மகத்தான பங்களிப்பை செய்து வருகின்றன. புதிய புதிய ஆராய்ச்சிகளும் அவற்றின் அடிப்படையிலான மாபெரும் வளர்ச்சி போக்குகளும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் புரட்சிகரமான மாற்றங்களும் மனிதர்களுக்கிடையில் வேகமான, லகுவான, வெற்றிகரமான புரிதலை நிகழ்த்துகின்றன. மானுடத்தின் இடைவெளியை சுருக்கவும் உலகத்தை உள்ளங்கையில் வைக்கவும் வல்லமை பெற்றவையாய் அவை விளங்குகின்றன. இத்தகைய பேராற்றல் வாய்ந்த அறிவியலும் தொழில்நுட்பங்களும் மனிதனின் புரிதலுக்கான மகத்தான ஊடகங்களை உருவாக்கியுள்ளன. இவ்வகையான ஊடகங்களை கருவி ஊடகங்கள் என அறியலாம். இவை ஒலி ஊடகங்களாகவும் ஒலி ஊடகங்களாகவும் இயங்குகின்றன. ஒலி மற்றும் ஒளி ஆகியவற்றை சார்ந்து இயங்கும் இத்தகைய ஊடகங்கள் அச்சு ஊடகங்களாகவும் காட்சி ஊடகங்களாகவும் மின்னணு ஊடகங்களாகவும் வடிவம் பெற்று வலிமை பெற்றுள்ளன. மடல்கள், படங்கள், ஓவியங்கள், நாளேடுகள், வார ஏடுகள், மாத ஏடுகள், நூல்கள், ஆணைகள், அறிக்கைகள், தீர்ப்புகள் போன்ற எண்ணற்ற தகவல்கள், அறிவிப்புகள், செய்திகள் முதலியன ஒலி ஒளியில்லாத அச்சு வடிவில் இயங்கும் ஊடகங்களாகும். தொலைக்காட்சிகள், திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் போன்றவை ஒலி ஒளியிலான, அதாவது கேட்கவும் காணவுமான காட்சி வடிவில் இயங்கும் ஊடகங்களாகும். கைபேசிகள், கணினிகள் போன்றவை மின்னணுக்களான மென்பொருள்கள் மற்றும் வன்பொருள்கள் ஆகியவற்றை கொண்டு ஒலி ஒளி வடிவில் இயங்கும் ஊடகங்களாகும். இத்துடன் ஒளி இல்லாமல் ஒலி வடிவில் மட்டுமே இயங்கும் ஊடகங்களும் இயங்குகின்றன. வானொலிகள், பாடல்கள், உரைகள், உரையாடல்கள், தகவல்கள் முதலியவை அடங்கிய ஒலிப்பேழைகள் போன்றவை இத்தகு ஒலி ஊடகங்களாகும். அச்சு, காட்சி மற்றும் மின்னணு ஊடகங்களான இவை யாவுமே கருவி ஊடகங்களாக இயங்குபவையாகும். ஒலி ஒளி அலைகள், மின்னணுக்கள், மின்காந்த அணுக்கள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இயங்கும் கருவி ஊடகங்கள் பரந்த அளவில் வெகுமக்களிடையே தகவல் பரிமாற்றங்களை, கருத்து பரிமாற்றங்களை லகுவாகவும் வெற்றிகரமாகவும் பரப்புகின்ற பேராற்றலை பெற்றவையாகும். பார்வையிழந்தோர், காது கேளாதோர், பேச இயலாதோர் போன்ற மாற்றுத்திறனாளர்களுக்கு குறியீட்டு மொழிகளின் ஊடாக புரிந்து கொள்ளுதல் மற்றும் புரிய வைத்தல் நிகழ்த்தப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனும் மனத்தால், அறிவால் ஒன்றை உணர்வதற்கு, உணர வைப்பதற்கு, புரிந்து கொள்வதற்கு, புரிய வைப்பதற்கு புலனூடகங்கள், மொழி ஊடகங்கள் மற்றும் கருவி ஊடகங்கள் என ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு ஊடகங்கள் இயங்குகின்றன, இயக்கப்படுகின்றன.
அமைப்பாதல் நடவடிக்கையில் இத்தகைய அனைத்து வகை ஊடகங்களும் இயக்குதல் மற்றும் இயங்குதல் இன்றியமையாத தேவையாகும். அமைப்பாக்க பணிகளை ஆற்றுவோரும் அமைப்பாக்கப்பட வேண்டியோரும் அமைப்பு யாருக்காக கட்டமைக்கப்படுகிறதோ அதற்குரிய மக்களும் அமைப்பை பற்றி, அமைப்பின் தகவல்கள், கருத்துக்கள், கொள்கை கோட்பாடுகள் போன்றவற்றை பற்றி இன்னும் இவை போன்ற அமைப்பு சார்ந்தவை பற்றி புரிந்து கொள்ளவும் புரிய வைக்கவும் ஊடகங்களின் பங்களிப்பு தவிர்க்க இயலாதவையாகும். உள்ளது உள்ளபடி உணர்தலே புரிதலாகும். அதனை ஊடகத்தால் பிறருக்கும் உணர்த்தலே வெற்றியாகும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.